ஸ்ரீ குருப்யோ நமஹ. வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமஹ. ஆஞ்சநேய சுவாமினே நமஹ. என திருமை குருநாதர் திருமிகு புதுகுடிமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, chitrapournami எல்லா பௌர்ணமியுமே விசேஷம் தானே. மாசா மாதம் பௌர்ணமி, அந்த மாதத்தினுடைய பெயராலே அந்த பௌர்ணமிகள் எல்லாம் அழைக்கப்படுகிறது. சித்திரை மாதம் வருவது chitrapournami. சித்திரை நட்சத்திரத்திலேயே உருவாகும். வைகாசி விசாக நட்சத்திரத்தில் வரக்கூடியதுனால வைகாசி அப்படிங்கிற அந்த மாதத்து பெயர். வைகாசி விசாகம், chitrapournami, ஆனி மூலம் அப்படின்னு ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே இந்த விசேஷங்கள் உண்டு. 12 மாத பௌர்ணமியுமே சிறப்பு. இதில் முக்கியமாக chitrapournami, வைகாசி விசாகம், ஆனி மூலம், நீங்கள் ஒவ்வொரு பௌர்ணமியும் பாருங்கள், ஒரு நல்ல நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்துடன் சிறந்த பண்டிகைகள் வரும். ஆவணி திருவோணம், ஆவணி அப்படின்னா புரட்டாசி பௌர்ணமி அது ஒரு விசேஷம். ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம், கார்த்திகை பௌர்ணமி கார்த்திகை தீபம், மார்கழி பௌர்ணமி ஆருத்ரா தரிசனம், தை பௌர்ணமி தைப்பூசம், மாசி பௌர்ணமி மாசி மகம், பங்குனி பௌர்ணமி பாருங்கள் பங்குனி உத்திரம். ஆடி பௌர்ணமியிலையும் ஒரு விசேஷங்கள் இருக்குது இல்லையா? ஆடி பௌர்ணமி வளைகாப்பும்பாங்க, அம்பாளுக்கு வளைகாப்பு, மூலம், ஆனி மூலம் எல்லாமே இறை வழிபாட்டுடன் சேர்ந்ததாக இருக்குது. இதில் chitrapournami ரொம்ப விசேஷம். சித்திரை மாதம் வரக்கூடிய முதல் பௌர்ணமி, வருஷத்தினுடைய முதல் பௌர்ணமி, சூரியன் உச்சமாக இருக்கும் பொழுது வரக்கூடிய பௌர்ணமிங்கிறனால இன்னி இது விசேஷமானது. மனிதர்களின் கணக்கு இருக்கு இல்லையா? நான் என்ன நல்லதை செஞ்சுருக்கேன், என்ன கெட்டதை செஞ்சுருக்கேன், என்ன நான் உடான் சுட்டேன், எதை லாஜிக்காக உண்மையாகவே பேசியிருக்கேன், எத்தனை நல்லது எத்தனை கெட்டது இப்படிங்கிற கணக்கு வழக்குகளை வெற்றி கொண்டிருப்பவன் யாருன்னா chitragupta. யமதர்மராஜாவினுடைய இந்த யமப்பட்டணத்தில் நம்மளுடைய பாவ கணக்குகளெல்லாம் அவன் எழுதி வைத்து கொண்டிருக்கிறான்னு ஒரு விஷயம் உண்டு. இந்த chitragupta ஐ வணங்கி அவனுடைய அருளை பெறக்கூடிய நாளாக, நம் பாவங்களை தீர்த்து கொள்ளக்கூடிய நாளாக chitrapournami இருக்கு. சித்ரா பௌர்ணமியில் முக்கியமாக நிலவு வழிபாடு, பௌர்ணமி என்று கிரிவலம் வருதல், பௌர்ணமி என்று சித்தர்களை வழிபடுதல் அப்படின்னு ஒன்று. இந்த சித்ரா பௌர்ணமியில் முக்கியமாக முழுவதுமாக விரதம் இருந்து மாலையிலே சித்திரகுப்தனையும் அம்பாளையும் வழிபட்டு சிவனை வழிபட்டு இந்த chitrapournami அன்று செய்யக்கூடிய தானங்கள் எல்லாம் நம்மளுடைய பாவங்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக சித்திரான்ன வகைகள், எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம்னு இந்த சித்திர அன்னங்கள். சித்திர அன்னங்கள்னா கேத்துக்கு பிரீத்தி. அப்போ கேத்து தானே நமக்கு எல்லாத்துலேருந்து விடுதலை கொடுக்கக்கூடியவர். சித்திரகுப்தனே கேத்துக்கு அதிதேவத்தையாக வருவார்.
கேத்துவோட மந்திரத்திலேயே chitragupta வருவார். கேத்துவுக்கு chitragupta தான் அதிதேவதை. அப்போது உங்கள் கணக்கெல்லாம் எங்கே முடிகிறது? கேத்துவின் இடத்துல. அப்போ அந்த சித்திர அன்னங்களை எல்லாம் படைத்து நிறைய பேருக்கு அது உணவு தானம் கொடுக்கணும். இந்த சித்திரா அன்னத்துக்கு தானம் கொடுத்தீங்கன்னா உங்கள் பாவங்கள் குறையும். 1. நீர் மோர் இதெல்லாம் தானம் கொடுக்கணும். 2. அம்பாளினுடைய வழிபாடு. chitrapournami அன்று அம்பாள் லலிதா திரிபுர சுந்தரி பராபட்டாரிகாவை ஆவகித்து அவளுக்கு பூஜை செய்து லலிதா சகஸ்ரநாமங்கள் சொல்லி அர்ச்சித்து பௌர்ணமி அன்று சுயம்பர பார்வதியாக தேவியை ஆராதித்தால் திருமண பாக்கியம் கைகூடி வரும். அதே போல் chitrapournami என்று விசேஷமாக இத்தனை நாள் சத்யநாராயண பூஜை ஆரம்பிக்கல, ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற அந்த பௌர்ணமி வழிபாட்டை தொடங்கினீங்கன்னா பௌர்ணமி அன்று சத்யநாராயண பூஜை, முக்கியமாக குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினைக்கிறவங்க இந்த சத்யநாராயண பூஜையை செய்ய இந்த chitrapournami விசேஷமான வருடத்தினுடைய முதல் பௌர்ணமி. இதில் வழிபாடுகளை எல்லாம் மேற்கொள்ள நமக்கு எப்படி அந்த பௌர்ணமி நம்ம ஒரு பரிகாரம் பார்த்தோம் பௌர்ணமியில், அந்த பரிகாரங்களை மேற்கொள்ள உங்களுடைய நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேற இந்த பௌர்ணமி நாள் நமக்கு மன உற்சாகத்தையும் மனத்தினுடைய தன்மையாக இருக்கக்கூடிய சந்திரனுடைய அருளையும் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. அதில் முக்கியமாக இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய இந்த chitrapournami வருடத்தினுடைய முதல் பௌர்ணமியாக சூரியன் முழு ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மாதத்திலே வர்றதுனால இந்த பௌர்ணமி சித்திரகுப்தனுக்குரிய நாளாகவும், அண்ணாமலையாருக்குரிய நாளாகவும், கிரிவலம் சுற்ற உரிய நாளாகவும், சித்தர்கள் வழிபாட்டுக்குரிய நாளாகவும், நம்மளுடைய பாவங்களை தீர்க்க வல்ல நாளாகவும் இந்த நாள் இருக்கிறதுனால இந்த chitrapournami மிகவும் விசேஷமானது. இன்றைய நாளிலே இந்த வழிபாடுகளை எல்லாம் செய்து அன்னதானங்களை செய்தால் நம்மளுடைய பாவங்கள் குறைந்து நமக்கு நன்மையே விளையும். இந்த chitrapournami அன்று chitragupta வழிபாடு, சித்திரகுப்தனுக்கு பிரார்த்தனை, அப்பா chitragupta உன்னை வணங்குகிறேன், என்னுடைய அந்த கணக்குகளை எந்த குறையும் இல்லாமல், கணக்கை மாற்றி எழுதுன்னு கேட்கல, எந்த குறையும் இல்லாமல் பாற்று எனக்கு நன்மை செய்யுன்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய நாளாக இந்த chitrapournami. நிலாசோறு உண்ணுதல் அப்படின்னா நம்ம ஒரு உறவுகளை வளர்த்துக்கொள்ளுதல். நிலாச்சோறு உண்ணுதல்னா நிலாவுக்கு எப்படி சோறு காமிச்சு சாப்பிட்றதுன்னு இல்லை, சொந்த பந்தங்களுடன் கூடி குலாவி எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க இந்த நம்மளுடைய பண்டிகைகள் இருக்குது. அப்படி எல்லோருடைய ஒற்றுமையும் தேச ஒற்றுமையும் மக்கள் ஒற்றுமையும் ஓங்க வேண்டும் இந்த சித்ரா பௌர்ணமியில் பிரார்த்திப்போம். chitrapournami வழிபாடு அப்படிங்கிறது புராண கதைகளில் பார்த்தோம்னா இந்திரனுக்கும் தேவகுருவான பிரகஸ்பதி தான் குரு பகவான், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஏற்பட்ட ஒரு சண்டை. இந்திரனுக்கு எல்லா அட்வைஸையும் கொடுத்துட்டு இருந்தது. இந்திர விழாங்கிறதே chitrapournami தாங்க, இந்திர விழா செய்வது அப்படிங்கிறது.
தேவர்களுக்கு அட்வைஸு, முக்கியமாக இந்த இந்திரனுக்கு அட்வைஸ் கொடுக்குற யாருன்னா தேவகுரு பிரகஸ்பதி. இவர் எல்லா இடத்துலையும் அவனுக்கு அனுகூலமாக இருந்து எல்லாமே சொல்லிட்டு இருந்தார். ஒரு ஸ்டேஜில் வந்து இந்திரன் அவருடைய அந்த வார்த்தைகளை கேட்காம அலட்சியப்படுத்தி போகவே இவர் இனி நம்ம இவனுக்கு அட்வைஸ் கொடுக்கறது இல்லை அப்படின்னு போயிட்டார். அதுதான் குரு பிரசாதாத் பலவான் நதஸ்மாத் பலவந்த சம்பம். குரு பிரசாதம் தான் குருவினுடைய அனுகிரகம், குருவினுடைய கருணை. ஒரு ஸ்கூலில் வாத்தியார் இருந்து வழிகாட்டினா தான் நான் பாஸ் பண்ண முடியும் இல்லையா? அது மாதிரி அந்த குரு ரொம்ப முக்கியம். அப்போ தேவர்களுக்கு இவருடைய ஆலோசனை கிடைக்கல, இவர் போய் மறைந்து உட்கார்ந்து விட்டார் குரு. இந்திரனுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருது. அப்புறம் இந்திரன் போய் பிரகஸ்பதி ஆச்சாரியர், அதாவது தேவகுருவை வணங்கி, மன்னிக்கணும், நான் தெரியாமல் தவறுகளை செய்து விட்டேன் அப்படிங்கிற. எங்கே தவறு வருதுன்னா அவனுடைய இந்த பணம், அதிகாரம், பெரிய தேவேந்திரன் நான் போய் இவர் சொல்கிறது என்ன கேட்குறது தான். அந்த நிலைக்கு உன்னை கொண்டு வந்தது யார்? அந்த குரு தானே. அப்போ அந்த குருவனுடைய சாபத்தை அந்த நீக்குவதற்காக அவரிடத்துல போய் கேட்க பூலோகத்திற்கு சென்று கடம்ப வனம் அப்படிங்கிற அந்த வனம், மதுரை தான் கடம்ப வனம், அங்கே போய் சிவபெருமானை இந்த இந்திரன் தன்னுடைய இந்த குரு சாபம் நீங்குவதற்காக பூஜித்த நாள் chitrapournami அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. பூமியில் வருடத்தின் முதல் முதல் வரக்கூடிய, பூமியை நெருங்கி சந்திரன் வரக்கூடிய நாள் chitrapournami அப்படிங்கிறதுனால இது விசேஷம். அதே போல் நமக்கு என்னாவது குரு சாபங்கள், குருவினால் ஏற்பட்ட மனக்லேசங்கள், குருவோட மனம் நோகும்படி நம்ம நடந்திருந்தோம்னா இன்றைய தினத்தில் போய் சிவபெருமானை வணங்குவது. எங்கள் மதுரையில் அந்த உற்சவமே அதில் தான் நடக்குது. கள்ளர் ஆற்றுல இறங்குறது எல்லாமே இந்த சித்ரா பௌர்ணமியில். அன்னை மீனாட்சியினுடைய திருக்கல்யாணம் இதெல்லாம் இதை சார்ந்த இந்திரனுடைய வழிபாடை சார்ந்து இருக்கக்கூடியதாக கடம்பவனநாதன் அங்கே இந்திரன் வழிபட்ட லிங்கமும் இருக்குது. அப்போ இந்திரனுடைய சாபம் நீக்கிய ஒரு நாளாக இந்த chitrapournami நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடிய chitragupta ஐ கொண்டாடக்கூடிய, இப்போ தீபம் ஏற்றுறோம் தீபாவளிக்கு, chitragupta உக்கு ஏதாவது பண்ணுறோமா? அப்போ chitragupta ஐ வணங்கக்கூடிய நாளாக இந்த chitrapournami இருக்குது. மாங்கல்யம் கைகூட, திருமணம் கைகூட, குழந்தை பாக்கியம் பெற இதற்கெல்லாம் இந்த chitrapournami விரத வழிபாடுகள் உங்களுக்கு நன்மை தருவதாகவே இருக்கும். அதை தொடங்க முதல் பௌர்ணமியான chitrapournami சிறப்பானதாக இருக்குங்கிறத இங்கே சொல்லலாம். அதுவும் பௌர்ணமியில் பிறந்தவர்கள், இந்த சித்ரா பௌர்ணமியில் பிறந்தவர்கள், முக்கியமாக சித்திரை மாதம் பௌர்ணமியிலே பிறந்தவங்க இந்த நாளில் சித்தர்களுடைய வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மை பயப்பதாக இருக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.